இந்த முளைப்பாரி வைக்கிறது, ஆத்துக்கு போய் வண்டல் மண்ணை எடுத்துட்டு வர்றது, இந்த முளைப்பாரி சட்டி தயார் பண்றது, அந்த முளைப்பாரியை வந்து ஆட்டு சாணம் மாட்டு சாணம் அப்படிங்கிற இந்த சாணப்பாலில் கலந்து பாவிச்சு அதை வந்து மண்ணில் கலந்து வச்சு ஒரு இருட்டறையில வச்சு சூரிய ஒளி படாத ஒரு இடத்துல வச்சு பாதுகாத்து காலை மாலை அப்படின்னு இரண்டு நேரத்துல அதுக்கு தண்ணி தெளிச்சு எட்டாவது நாள் வரைக்கும் அந்த முளைப்பாரியை வளர்க்குற வரைக்கும் அந்த பெண் கையில கொடுத்து ஒன்பதாவது நாள் அந்த பெண்ணே அந்த முளைப்பாரியை சுமந்து வந்து பொதுக்கூட்டத்துல வச்சு என்னுடைய முளைப்பாரியை பாருங்க, நல்லா விளைச்சல் இருக்கா, இந்த விதை வந்து வீரியமிக்க விதை தானா அப்படிங்கிறத ஊருக்கு தெரிவிச்சு பத்தாவது நாள்ல பெருக்கெடுத்து ஓடி வரக்கூடிய அந்த ஆத்துல கொண்டு போய் அந்த முளைப்பாரியை கரைப்பது வரை அந்த பொறுப்பை ஒரு பெண் கையில தமிழர்கள் கொடுத்தாங்களே ஏன்? ஏன்னா செல்வத்தினுடைய குறியீடாக, வளமையினுடைய குறியீடாக, வளர்ச்சியினுடைய குறியீடாக தமிழர்கள் பெண்களை தான் கொண்டாடினாங்க. இதனுடைய காரணமாகத்தான் இந்த விதையை வளர்க்கிற பொறுப்பை, இந்த முளைப்பாரி செய்கிற பொறுப்பை, இந்த தொழில்நுட்பத்தை பெண்ணுடைய கையில வந்து நம்முடைய தமிழர்கள் ஒப்படைச்சாங்க. ஆனா மாதவிடாய் காலத்துல மட்டும் பெண் வந்து இந்த முளைப்பாரி பக்கத்துல போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மாதவிடாய் காலத்துல அதிக இரத்தப்போக்கு இருக்கிறதுனால பெண்ணுடைய உடம்புல இருந்து பயங்கரமான வெப்பம் வெளியேறும். இந்த முளைப்பாரி அப்படிங்கிறத ஒரு குழந்தைய மாதிரி பாதுகாத்து வளர்ப்பாங்க. அப்போ ஒரு ஒரு சிறு குழந்தை, ஒரு பச்சிளம் குழந்தை அளவுக்கு இந்த முளைப்பாரியை நம்ம வந்து பாதுகாக்கிறதுனால அந்த வெப்பம் தாக்கும்போது அந்த குழந்தை மாதிரி பருவத்துல இருக்கக்கூடிய அந்த முளைப்பாரி கருகிடக்கூடாது அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக தான் மாதவிடாய் காலத்துல பெண்களை வந்து அந்த முளைப்பாரி பக்கத்துல போக விடலை. இதுதான் பெண்களை ஒதுக்கி வைத்ததற்கான காரணமே தவிர்த்து அதற்கு பின்னாடி எந்த சடங்கோ சம்பிரதாயமோ கிடையாது. பிற்காலங்கள்ல மாதவிடாய் காலம் வந்து தீட்டு, பெண்கள் வந்து இந்த சமயத்துல தீட்டுக்கு ஆளாகி இருக்கிறதுனால முளைப்பாரி வளர்க்கக்கூடாது, முளைப்பாரி பக்கத்துல போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பின்னாடி எந்த தீட்டு காரணமும் கிடையாது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடியது ஒரு ஆரோக்கியத்தினுடைய ஒரு அறிகுறி தானே தவிர்த்து மற்ற எந்த காரணமும் இல்லை.